ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி மூன்றாவது பகுதி திருப்பாணாழ்வார் அருளிய அமலனாதிபிரான் பிரபந்தத்தை அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைக்கு நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கும் பாசுரம் ஐந்தாம் பாசுரம். திருமார்பினை, எம்பெருமானுடைய திருமார்பினை அனுபவிக்கிறார் இந்த பாசுரத்திலே திருப்பாணாழ்வார். உதரபந்தத்தை அடுத்து ஆழ்வார் பெரிய பெருமாளின் ஒளி வீசும் தெய்வீக திருமார்பை அனுபவிக்கிறார். இது எப்போதும் மங்களகரமான ஸ்ரீவத்சம் மற்றும் ஒளிரும் கௌஸ்துப ரத்தனத்தால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இது லக்ஷ்மி தேவியின் புனிதமான இருப்பிடமாக விளங்குகிறது. திருமார்பு ஆழ்வாரின் பழமையான கர்மங்களின் பெரும் சுமையை சிரமமின்றி நீக்கி அவரை தனக்குரியவராக்கி அவரது இதயத்திற்குள்ளே புகுந்ததாக விவரிக்கப்படுகிறது. இந்த பெரும் அனுபவம் ஆழ்வாரை நான் என்ன பெருந்தவம் செய்தேன் என்று பணிவுடன் சிந்திக்க வைக்கிறது. ஸ்ரீவத்சம் மற்றும் கௌஸ்துபம் ஆகியவை இறைவனின் அனைத்தையும் உள்ளடக்கிய தன்மையை குறிக்கின்றன. இது உணர்வுள்ள மற்றும் உணர்வற்ற அனைத்தையும் தன்னுள் கொண்டுள்ளது என்று உரைகள் விளக்குகின்றன. எனக்கு பற்றுக்கோடாயிருக்கும் பெரிய பிராட்டியார் எழுந்தருளியிருக்கும் திருமார்பன்றோ என்னை என் ஸ்வரூபத்துக்கு தகுந்த கைங்கரியங்களை கொண்டது என்கிறார் திருப்பாணாழ்வார் இந்த பாசுரத்திலே. பாசுரத்தை பார்க்கலாம். பாரம் ஆய பழவினை பற்று அறுத்து என்னை தன் வாரம் ஆக்கி வைத்தான், வைத்ததன்றி என் உள் புகுந்தான். பாரமாய பழவினை பற்றறுத்து என்னை தன் வாரமாக்கி வைத்தான், வைத்ததன்றி என் உள் புகுந்தான். கோர மாதவம் கோர மாதவம் செய்தனன்கொல் அறியேன், அரங்கத்தம்மான் திரு ஆர மார்பு அது அன்றோ அடியேனை ஆட்கொண்டதே. கோர மாதவம் செய்தனன்கொல் அறியேன், அரங்கத்து அம்மான் திரு ஆர மார்பு அது அன்றோ அடியேனை ஆட்கொண்டதே. பாரமாய பழவினை பற்றறுத்து என்னை தன் வாரமாக்கி வைத்தான், வைத்ததன்றி என்னுள் புகுந்தான். கோரமாதவம் செய்தனன்கொல் அறியேன், அரங்கத்தம்மான் திரு ஆர மார்பு அது அன்றோ அடியேனை ஆட்கொண்டதே. பதவுரை. பாரம் ஆய மிகவும் பொறுக்க முடியாத சுமையாய் நின்ற, பாரம் பாரம் ஜாஸ்தின்னு சொல்றோம் இல்லையா, அது போலதான் பாரம் ஆய பழவினை அனாதியான பழமையான பாவங்களின் பற்றறுத்து சம்பந்தத்தை தொலைத்து என்னை பாபத்துக்கு கொள்கலனான பாபத்துக்கு பாத்திரனான நான் அடியேனை தன் வாரமாக்கி வைத்தான், தன்னிடத்தில் அன்பு உடையவனாக பண்ணி வைத்தான் ரங்கநாதன்.
வைத்தது அன்றி இப்படி செய்து வைத்ததும் அல்லாமல் என்னுள் புகுந்தான், என் இதயத்திலும் நுழைந்து விட்டான். இப்படிப்பட்ட பாக்கியத்தை பெறுவதற்கு உறுப்பாக நான் கோரம் மா தவம் முக்கிரமான பெரியதொரு தவத்தினை செய்த நன்கொல் முற்பிறவியில் செய்திருப்பேனோ? அறியேன், அறியவில்லை. அரங்கத்து அம்மான் ஸ்ரீ ரங்கநாதனுடைய திரு ஆரம் பிராட்டியையும் முத்து ஆரத்தையும் உடைத்தான மார்பு அது அன்றோ, அந்த திருமார் வல்லவோ அடியேனை தாசன் ஆன என்னை ஆள் கொண்டது, அடிமைப்படுத்தியது. மிகவும் பொறுக்க முடியாத சுமையான அனாதியான பாவங்களின் தொடர்பை தொலைத்து அதனாலே பாவம் நீங்க பெற்ற அடியேனை தன்னிடத்தில் அன்புடையவனாக பண்ணி வைத்தான் ஸ்ரீ ரங்கநாதன். இவ்வாறு செய்ததும் அல்லாமல் என் மனதிலும் நுழைந்து விட்டான். இப்படிப்பட்ட பாக்கியத்தை பெறுவதற்கு உறுப்பாக நான் உக்கிரமமானதொரு பெரிய தவத்தை முற்பிறவியில் செய்திருப்பேனோ என்னவோ அறிகிறேன். ஸ்ரீ ரங்கநாதனுடைய பிராட்டியையும் முத்தாரத்தையும் உடைய அந்த திருமார் வல்லவோ அடியவனான என்னை அடிமைப்படுத்தி கொண்டது. இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை, அழகிய மணவாள பெருமாள் நாயனார், ஸ்ரீ வேதாந்த தேசிகன் அருளிய முனிவாகன போகனம் போகம் என்னும் இந்த மூன்று வியாக்கியானங்களின் விவரண உரையினை பார்க்கலாம். பாரம் ஆய அனைத்து வலிமையும் கொண்ட சர்வேஸ்வரனே மிகவும் முயன்று தள்ள முற்பட்டாலும் சற்றே மலைத்து நிற்கும்படி என்னுடைய வினை பயன்கள் பாவங்கள் உள்ளன. நரகத்திலேயே ஒரு பிறவி முடிந்தாலும் மீண்டும் அங்கேயே மற்றொரு பிறவி எடுக்கும்படியாக எனது வினைகள் உள்ளன. பழவினை காலம் எல்லையற்றதாக உள்ளது. ஆத்மா என்றும் உள்ளதாக இருக்கிறது. அசிப்பொருளான உடலுடன் தொடர்பு எப்போதும் உள்ளது. இப்படியாக வினைகள் எல்லையற்ற காலமாக உள்ளது என்றார். ஸ்ரீமத் பகவத்கீதையிலே பதினெட்டாம் அத்தியாயம் அறுபத்தாறாவது ஸ்லோகம் சர்ம ஸ்லோகத்திலே சர்வ பாபேப்பியோ மோட்ச இஷ்யாமி, அனைத்து பாவங்களிலும் விடுவித்து கரையேற்றுகிறேன் என்று குருதியாகிய கூறிய அவனே இன்று மிகவும் முயன்று தள்ளும்படி நிலைமை உள்ளது. பற்றறுத்து சுவரை தள்ளுவதில் வல்லவர்கள் முதலில் சுவரின் அடியில் பெரியதாக பள்ளம் தோண்டுவார்கள். இதுபோன்று முதலில் பாவம் செய்ய தூண்டும் சிந்தனையை அளிக்கிறான். நித்தியசூரிகளுக்கு பாவம் என்பது உண்டா என்று யாராவது கேட்பார்களா? அதுபோல இந்த ஆழ்வாருக்கு பாவம் இருந்ததா என்ற சந்தேகம் ஏற்படாதபடி செய்தான் எம்பெருமான் என்கிறார். என்னை எனது பாவங்களை எப்படி நீக்குவது என்று புரியாமல் நின்ற என்னை, அல்லது அனைத்து பாவங்களின் இருப்பிடமாக இருந்த என்னை, அகம் ஹோததி பாவமே பாவம் என்னும் பெருங்கடல் நானே என்னும்படியான என்னை, தன் வாரமாக்கி வைத்தான். பெரிய பெருமாள் என்றவுடனேயே எனக்கு ஈடுபாடு அதிகரிக்கும்படி செய்தான். எனது பாவங்கள் அனைத்தையும் நீக்குவதை தன்னுடைய பொறுப்பு என கொண்டான். எனது சுமைகள் அனைத்தையும் தனது என்று ஆக்கி கொண்டான். என்னை தனக்கு உரியவனாக்கி கொண்டான். அவனுக்கு அடங்கியிருக்கும்படி செய்தான். உலக விஷயங்களை நான் கைவிட்டு அவனையே பற்றும்படி செய்தான். வைத்தான். என்னை தன்னுடைய சந்ததியாக மாற்றினான். வைத்தது அன்றி இத்தனை உபகாரங்கள் செய்து அத்துடன் நிற்காமல் என்னுள் புகுந்தான். அத்துடன் அவனால் இருக்க முடியவில்லை. வெப்பத்தில் தவிக்கும் ஒருவன் ஒரு குளத்தை கண்டால் அதில் உடனே புகுவது போன்று என்னை பிரிந்து இருக்க இயலாமல் என்னுள் புகுந்து கொண்டான். துந்துபி என்னும் அரக்கனை அழிக்க வாலி ஒரு குகைக்குள் புகுந்து விட அந்த அரக்கன் வெளிவராதபடி குகையின் வாயிலை மூடிவிட்டு சுக்ரீவன் நாட்டை ஆண்டான் அல்லவோ, அதுபோன்று என்னுடைய ஸ்வரூபத்துக்கு ஏற்ற ஞானத்தை நான் மீண்டும் இழக்கக்கூடாது என்று கருதி என் நினைய என் இதயத்திலே நின்றான் எம்பெருமான். முண்டக உபனிஷத் கூறுவது போன்று கர்மத் தொடர்பு இல்லாமல் உள்ளவன் ஆயினும் என்னை விட இயலாதபடி என்னுள் நின்றான். கோர மா தவம், இத்தனை பெரிய நன்மை நான் கிட்டுவதற்கு காரணம் என்ன என்று ஆராய்கிறார். எனது இந்திரியங்களை அடக்கி நான் பெரும் தவம் செய்தேன் என்று கூற இயலாது. அதனை நான் அறியவும் இல்லை. இப்படி இவர் சந்தேகம் கொள்ள காரணம் என்ன? காரணம், இவர் பெற்றுள்ள பேரானது மிகவும் பெரிய தவம் இயற்றினவர்களுக்கு மட்டுமே கிட்டக்கூடியதாகும். அல்லது என்னை பெறுவதற்காக காவேரியின் கரையில் வந்து கிடந்து அவன் தரி அவன் தவம் புரிந்தானோ என்று எண்ணுகிறார் என்று எண்ணுவதாக உரையாசிரியர்கள் நயம் கூட்டுகிறார்கள். கோர மா தவம் என்பது ராமனுக்காக தனது உயிரையே அளித்த ஜடாயுவின் தியாகம் போன்றதாகும். நம்மாழ்வார் திருமோ திருவாய்மொழியில் என்னன்றி செய்தேனோ என் நெஞ்சில் நிகழ் திகழ்வதுவே என்பது போல இவரும் கூறுகிறார். அரங்கத்து அம்மான், இப்படி ஒரு பேர் பெறுவதற்காக காவேரி ஆற்றின் கரையில் அவன் தவம் புரிந்தான் என்றே கூற வேண்டும். காரணம், இத்தனை பெரிய பேறு கிட்டும் அளவிற்கு என்னிடம் உபாயங்கள் ஏதும் இல்லையே. திரு ஆர மார்பு அதன்றோ, திரு எனப்படும் பெரிய பிராட்டியாரையும் ஹாரத்தையும் தனது திருமார்பில் கொண்டவன் அல்லவோ அவன். தான் சென்று சேர்வதற்கு ஏற்ற புகலிடமாக தனது தாயாரான ஸ்ரீ ரங்கநாச்சியாரிடம் ஒதுங்குகிறார் ஆழ்வார். அவள் ராவணனிடம் தேன மைத்ரி பவத்து, ராவணா நீ உயிர் பிழைக்க விரும்பினால் ராமணன் ராமனுடன் நட்பு கொள்வாயாக என்று கூறினாள் யுத்த காண்டத்திலே.
ராமனிடம் ந கச்சித் ந அபராத்யதி, இந்த உலகில் யார்தான் தவறு செய்யாமல் இருக்கிறார்கள் என்று பிராட்டி சமாதானம் செய்தாள். இப்படியாக இராவணனின் சிறையில் இருந்தபோது சிபாரிசுகள் செய்தவள் பெரிய பிராட்டியார். அது புருஷகாரம். தனக்கு இனிமையான இடமாக உள்ள இவனது திருமார்பில் உள்ள போது இச்செயலை செய்வாள் என்பதை என்பதை கூறவும் வேண்டுமோ? திரு ஆரமார்பு, அழகான திருமார்பில் உள்ள ஆரம் எனலாம். அந்த ஆரமானது பெரிய பெருமாளின் திருமார்புக்கு அழகு சேர்ப்பதாக உள்ளது. ஆனால் சற்று சிந்தித்தால் அது அழகுக்காக அல்ல, இவனது திருமார்பை கண்டு காண்பவர்களின் திருஷ்டி பட்டுவிடக்கூடாது என்று அதனை மறைத்து கொள்வதற்காக என்றே தோன்றுகிறது. ராமாயணத்திலே ராமனின் நீண்ட கைகள் ஏன் அலங்காரங்களால் மறைக்கப்படவில்லை என்று கேட்பார். சர்வபூஷண பூஷார்ஹாக, ஏன் அவன் கைகள் அலங்காரங்களால் மறைக்கப்படவில்லை? வீணாக அந்த கண்கள் மற்ற மற்ற பிறருடைய கண்கள் அந்த கைகளிலே, அழகான கைகளிலே படுகின்றனவே என்று சொல்லப்பட்டது காணலாம். அடியேனை முன்பு கூலிக்காக வேலை செய்பவர்கள் போன்று அவனது அழகை கூலியாக பெற்று அவனுக்கு அடிமை தொழில் செய்வதாக இருந்தார். இப்போது தனது ஸ்வரூபம் அறிந்தவுடன் தான் இயல்பாகவே பிறப்பின் மூலமாகவே அவனுக்கு அடிமை என்று உணர்ந்தார். அனுமன் சீதையின் பார்வை கிட்ட பெறுவதற்கு முன்பாகவே தூதோ ராமஸ்ய, ராமனின் தூதன் என்று கூறினான். அவளது கடாட்சம் கிட்டியவின், அருள் கிட்டியவின் தாசோகம் கோசலேந்திரஸ்ய, கோசல நாட்டின் தலைவனான ராமனின் தாசன் நான் என்று உணர்ந்தான், சொன்னான். ஆள் கொண்டது. பெரிய பெரிய பெருமாளின் திருவார்வானது இத்தனை காலமாக எல்லையற்ற பிறவிகளாக நான் இழந்திருந்த அடிமைத்தனத்தை மீண்டும் ஏற்படுத்தியது. அடியேனை ஆட்கொண்டதே. நீண்ட நாட்களாக தனது நாட்டை இழந்து சுற்றி கொண்டிருந்த அரசகுமாரனை அழைத்து முடிசூட்டுவது போன்று கைங்கரியம் என்ற பதவி இழந்து சுற்றிய என்னை அவருடைய திருமார்பு மீண்டும் அதில் ஈடுபடுத்தியது. அவனது அழகில் மயங்கி அவனுக்கு கைங்கரியம் செய்யவும் மறந்து நின்ற என்னை தனது கல்யாண குணங்களை காட்டி மீண்டும் அதிலே ஈடுபடுத்தியது அவனது திருமார்பேயாகும். அழகில் மயங்கி நின்றால் குணத்தை காட்டி மீட்கலாம். குணத்தில் மயங்கி நின்றவர்களை குணம் கொண்டே மீட்க வேண்டும். இது நீரில் மூழ்கி மயக்கமடைந்தவர்களை நீர் தெளித்தே எழுப்புவது போன்றதாகும். இந்த பாசுரம் மூலம் அந்தர்யாமி பிராமணத்தில் கூறும் கருத்தான அனைத்திலும் வியாபித்து நிற்பவன் இவனே என்பதை வெளிப்படுத்துகிறார் திருப்பாணாழ்வார்.
இனி இந்த பாசுரத்திற்கு அழகிய மணவாள பெருமாள் நாயனார் வியாக்கியான சிறப்புகளை பார்க்கலாம். திருவயிற்றுக்கு பிரளய காலத்தில் மட்டும் எல்லா அண்டங்களையும் வைத்திருந்ததால் உண்டான மதிப்பும், ஒரு சமயத்தில் யசோதை பிராட்டி கட்டினதனால் உண்டான பெருமையுமே உள்ளது. அப்படி அல்லாமல் திருமார்புக்கு எல்லா காலத்திலும் சேதனா சேதனங்களை ஸ்ரீவத்ச கௌஸ்துப மணிகள் மூலமாக தரித்து கொண்டிருக்கிற பெரிய மதிப்பும் அவனுடைய ஸ்வரூபம் முதலானவற்றை நிரூபித்து தருபவளாய் நீர்மைக்கு எல்லை நிலமாயிருக்கிற பெரிய பிராட்டியார் வாழும் இடமுமாயிருக்கிற ஏற்றமும், உப்பய விபூதிநாதன் என்று தோன்றும்படி தனிமாலையை தரித்து கொண்டிருக்கிற ஏற்றமும், அக்கு வடமுடுத்து அமைத்தாலி பூண்ட அனந்த சயனன் என்று பெரியாழ்வார் கூறுவதுபடியே கூறுவது போலவே யசோதை பிராட்டி பூட்டின ஆபரணத்தை தரிக்கும் பெருமையும் உண்டு. ஆகையால் அந்த திருமார்பானது திருவயிற்றை காட்டிலும் தனக்குண்டான பெருமையையும் எளிமையையும் திரு ஆரம் முதலான ஆபரண சேர்த்தியால் விளைந்த அழகையும் உடையோம் நாமன்றோ. ஆகையால் மிக பெருமையை உடைய நமக்கு சிற்றிடையான தான் நிகரோ என்று தன் பெருமைகளை காட்டி அந்த திரு உதர பந்தத்தில் இருந்து தன் பக்கம் இழுத்து கொள்ள உதர பந்தனத்தைப் போலே நம்முடைய தம்முடைய நெஞ்சத்தை மட்டுமல்லாமல் அந்த நெஞ்சையுடைய தம்மையும் ஸ்வரூப ஞானம் முதலானவற்றை உண்டாக்கி அடிமை கொண்டதை சொல்கிறார் ஆழ்வார். பாரமாய பழவினை வாக்குவன்மையுடைய நம்மாழ்வாரும் கர்மங்களை பிரித்து சொல்ல மாட்டாமல் தொல் மா வல் வினை தொடர்களை என்று திருவாய்மொழியிலே ஒரு கூட்டமாக திரளாக சொன்னது போலே இவரும் பாரமாய என்று சேர்த்து சொல்கிறார். கர்மங்களின் வகைகளை அல்ப சக்தியினை உடைய இவனே சம்பாதித்து கொண்டதனாலும் இவனால் அந்த வகைகளை அறியவும் முடியாது. சர்வசக்தியான அவன் போக்கும் போக்கும்போது வகை வகையாக போக்காமல் தொகையாக மொத்தமாகவே போக்க வேண்டும். கர்மங்களின் வகைகள் என்ன? ஒன்று, தேவர்கள், மனிதர்கள், திரியக்குகள், தாவரங்கள் என்னும் நான்கு வகைப்பட்ட உடல்களை கொண்டு பிறவி எடுப்பதற்கு காரணமாயிருப்பது. இரண்டு, அந்தந்த தேகத்தில் பிறக்கிற ருசிகளுக்கு காரணமாயிருப்பது. மூன்று, சப்தாதி விஷயங்களின் ஈடுபாட்டுக்கு காரணமாயிருப்பவை. நான்கு, மற்ற தெய்வங்களை பற்றியிருக்கும் அறிவுக்கு காரணமாய் இருப்பவை. எம்பெருமானையே பற்றி நின்ற போதிலும் மற்ற பயன்களை கொண்டு அகலுவதற்கு காரணமாயிருப்பவை என ஐந்து வகையாக சொல்கிறார்கள். அதற்கும் மேலே சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்டவைகளை செய்ததால் உண்டாகும் புண்ணிய கர்மங்கள், சாஸ்திரத்தில் தவிர்க்கப்பட்ட பாவச் செயல்களை புரிவதால் உண்டான பாப கர்மங்கள், பாப கர்மங்களின் சேர்த்தியால் உண்டான கர்மங்கள் என்று மூன்று வகை உண்டு.
அவையும் மனதால் செய்யப்பட்டவை, வாக்கால் செய்யப்பட்டவை, உடலால் செய்யப்பட்டவை என்று மூன்று வகைப்படும். இப்படியாக அளவிட முடியாத விளைவுகளை விளைவிப்பதனால் பாரமாய என்பதாகவும் கொள்ளலாம். இப்படி பாரமாகியக்கு காரணம் பழவினையாயிருப்பதேயாகும். திரு ஆர மார்பு அதன்றோ அடியேனை ஆட்கொண்டது. தன்னுடைய மேன்மையையும் அழகையும் காட்டி என்னை அவனுக்கே ஆட்படுத்தி பெரிய பிராட்டியார் மூலமாக புருஷகார செயலை செய்வித்து பெரிய பெருமாளை கொண்டு என்னுடைய விரோதி பாபங்களை வாசனையோடு போக்குவித்து அவருடைய இனிமையை நெஞ்சிலே வெளிப்படுத்தி என்னுடைய ஸ்வரூபத்துக்கு தக்க கைங்கரியத்தை கொண்டது திருமார்பன்றோ என்கிறார். அடியேனை ஆட்கொண்டது திரு ஆர மார்பன்று மார்பு அதன்றோ என்றது அந்த திருமார்பு மட்டுமே என்னை ஆட்கொண்டது என்று பொருள்படுகிறது. என்னை போலே இருக்கும் தொண்டரடிப்பொடி ஆழ்வாரை அடிமை கொள்வதற்கு பாயும் நீர் அரங்கம் தன்னுள் பாம்பனை பள்ளி கொண்ட மாயனார் திருநன்மார்பும் மரகத உருவும் தோளும் தூய தாமரை கண்களும் துவர் இதழ் பவளவாயும் ஆயசீர் முடியும் தேசும் என்று திருமாலையிலே இருபதாவது பாசுரத்திலே தாம் கிடந்த ஒரு கலங்காரமான ஆற்றழகு தொடங்கி பலவற்றை காட்ட வேண்டியிருந்தது. ஆனால் என்னை திருத்திய அடிமை கொள்ள அவன் திருமார்பு ஒன்றே போதுமானதாக இருந்தது என்று திருப்பாணர் திருப்பாணாழ்வார் கூறுவதாக நயம்பட உரைக்கிறார் நாயனார். அடுத்து வேதாந்த தேசிகன் அருளிய முனிவாகன போக விவரண சிறப்பு. இப்பாட்டின் பதங்களில் வரிசையாக நாராயண சப்தத்தின் பொருளான அர்த்தங்கள் சொல்லப்படுகின்றன. ஒன்று, பாரமாய பழவினை பற்றறுத்து என்கையாலே கழிக்க வேண்டிய பாவங்களை போக்கும் தன்மை. என்னை தன் வாரமாக்கி வைத்தான் என்கையாலே நான் கை கொள்ள வேண்டிய சேஷத்துவத்தை அடிமைத்தனத்தை அளிப்பவனாயிருக்கை. மூன்று, வைத்ததன்றி என்னுள் புகுந்தான் என்கையாலே எனக்கு உள்ளேயும் வெளியேயும் வியாபித்து நிற்கும் தன்மை. நான்கு, கோர மாதவம் செய்தனன்கொல் என்கையாலே எம்பெருமானுக்கு என்றும் உள்ள கருணை. ஐந்து, அரங்கத்து அம்மான் என்கையாலே உபாயத்துக்கு முக்கியமான எளிமையும் பிராபியத்துக்கு முக்கியமான தலைமையும் கூறப்படுகிறது. ஆறு, திருமார்பு என்கையாலே எல்லா குணங்களுக்கும் காரணமாக திருவின் நாயகனாக இருக்கை கூறப்படுகிறது. ஆரம் முதலான திரு ஆபரணங்களை ஆர திரு ஆபரணங்கள் திவ்ய ஆயுதங்களை கொண்டு எல்லா உலகங்களையும் தரிக்கின்ற தன்மை கூறப்படுகிறது.
மன்னிக்க வேண்டும், மிக இனிய திருமேனியை உடைத்தாயிருக்கை அடியேனை என்பதாலே நார சப்தத்தின் பொருளான சேஷத்துவத்தின் சொரூபம். பத்தாவதாக ஆட்கொண்டதே என்கையாலே அந்த சேஷத்துவத்தின் பலனாக கைங்கரியம். இவ்வாறாக நாராயண சப்தம் விளக்கப்படுகிறது என்கிறார் தேசிகர் இந்த வியாக்கியானத்தின் மூலே. அற்புதமான ஒரு பாசுரம். பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை அன்வைக்கலாம். நிறைவு செய்வதற்கு முன் மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம். பாரமாய பழவினை பற்றறுத்து என்னை தன் வாரமாக்கி வைத்தான், வைத்ததன்றி என்னுள் புகுந்தான், கோர மாதவம் செய்தனன்கொல் அரியேன் அரங்கத்து அம்மான் திரு ஆர மார்பு அது அன்றோ அடியேனை ஆட்கொண்டதே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ Venkatesa Ramanuja Dasan, திருவரங்கம். அரங்கத்து அம்மான் பெரிய பெருமாள் அழகிய மணவாளன் திருவடிகளே சரணம். வாணர் பெருமாள் திருப்பாணாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை அழகிய மணவாள பெருமாள் நாயனார் ஸ்ரீ வேதாந்த தேசிகர் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.